ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நம்ம என்ன கேம் ஆட போறோம்னா Rayman Legends ஆட போறோம். லைவ்ல இருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம கேம்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆடலாம். ஸோ நியூ கேம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரெஷ்ஷாக ஆட போகிறோம்.
One century. One entire century of yawning and snoring wildly. It seems that the heroes of the Glade of Dreams are under the effect of a mysterious snoozing power. Or my little ones just needed to take a big nap. <laughs>
இந்த கேம் மிஸ் பண்ணாதீங்க, ரியலி சூப்பராக இருக்கும்.
Meanwhile, the nightmares multiplied.
நம்ம க்யூட்டாக இருக்கும்.
They spread.
மேரியோ போலவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ல்டு நம்ம ரீச் ஆகிருக்கும்.
They generated new demons, even more terrifying than before.
எல்லாமே மேரியோல தான் காப்பி அடிச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே இந்த கேம் ரொம்ப க்யூட்டாக ஒரு அட்வென்ச்சராக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் ஆல்ரெடி Rayman Legends விளையாடிருந்தா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ நம்ம கேம்குள்ளே போகலாம்.
The Glade of Dreams is in danger, my friend.
First கேமை பற்றி சொல்கிறாங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, எப்படி இந்த கேம் இருக்கும் அப்படின்ட்டு.
Please, quickly wake up our Legendary heroes.
அது எல்லாத்துலயும் ஒரு வில்லன் இருப்பான்ல, இந்த கதையில யாரு வில்லன் அப்படின்னு காட்டுறாங்க. இது போல மான்ஸ்டர்லாம் இருக்கும் அந்த கதையில. அதெல்லாம் நீங்க கிக் பண்ணிட்டு கிக் பண்ணிட்டு போகணும். சூப்பரா இருக்கும் கேம். ஒரு வாட்டி விளையாடி பார்க்கணும். மேலே நல்ல ஒரு அட்வென்ச்சர். ஓ ப்ரெஸ் பண்ணி இனிமேல் தான் அட்வென்ச்சர் பிகைன். இது போல ஆயிடுச்சு. நம்ம வேர்ல்டுக்குள்ள வெளியில வந்து எல்லாரும் காப்பாத்துங்க அப்படின்றாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டு ரெக்டாங்கிள் கிளிக் பண்ணா ஜம்ப், கிக்கு, எக்ஸ் ஜம்ப்பு, இது போல நிறைய பேரை சிறை வச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் நம்ம ஜம்ப் பண்ணி காப்பாற்றணும். அதாவது எப்படின்னா ஜம்ப் பண்ணி கிக் அடிக்கணும். இந்த மாதிரி அடிச்சா அவங்களாம் தப்பிச்சிருவாங்க. ஸோ இது போல அப்படியே போய்கிட்டே இருக்கணும். சூப்பரா இருக்கும் அந்த கேம் உண்மையிலே. இப்போ மேரியோ போலதான் சேம் உள்ள போயிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் ஸ்கோர்லாம் எடுக்கிறது. இப்போ இவரு காப்பாற்றணும், அவ்வளோதான். அவரை காப்பாத்தியாச்சு, அவ்வளோதான். அவர் ஹார்ட் கொடுத்துட்டாரு, வாங்கிட்டு கிளம்ப. இப்போ இங்க மாப்பின்னு ஒண்ணு வரும். அதை வந்து நம்மளுக்கு வந்து சைட் கிக் கிட்ட போனவங்க தான் வரும். இப்போ வரும் பாருங்க, இவர்தான் மாப்பி பாருங்க. ஓ ப்ரெஸ் பண்ணவொடனே இதை அந்த ஆளை பிடிச்சிக்கும். அன்னாரம் பார்த்து நம்ம ஜம்ப் பண்ணிடணும். அதில் பட்டாவே நம்ம காலி. இப்போ திரும்ப ட்ரை பண்ணலாம். இப்போ கிட்ட போனோடனே அந்த மாப்பி வருமா, வந்துடுச்சு. அது பாருங்க, ஓ ப்ரெஸ் பண்ணினே இருந்தா அதை அடிச்சு உள்ள வச்சுக்கோ. நம்ம அந்நேரம் பார்த்து எஸ்கேப் ஆயிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த மஷ்ரூம்ல கிக் பண்ணோடனே இங்க வந்து இன்னொரு லெவல் கொஞ்சம் போக போக டஃப் ஆயிடும். ஓ கீழே வந்துட்டோம்.
எகிரி ஜம்ப், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் கோட்டை பிடிச்சு. அதே போல அவ்வளோதான் வின் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் வேர்ல்டுக்குள்ள போக போறோம். சக்சஸ். இப்போ அடுத்த வேர்ல்டு. ஓகே, நம்ம கேமை ரெஸ்யூம் பண்ணலாம். அதே போல பாருங்க, ஓ ப்ரெஸ் பண்ணுங்க, அது நமக்காக சைட் கிக் போல ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் பேய் ஜம்ப் பண்ணி அடிச்சா அது சூப்பராக கத்தும் பாருங்களேன். ஓஹோ, இது போல சைட் கிக்கு நமக்காக ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாருங்க. சூப்பராக அந்த ரூட்லாம் ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் டஃப். அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி சூப்பராக இருக்கும். அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். சம்டைம் நம்மளுக்கு கொஞ்சம் டவுட் வரும் எப்படி ஆடணும். பாருங்க, அதுல பட்டா வெடிச்சிரும். இந்த முள்ள பட்டா கேர்ஃபுல்லா கிட்ட போனா வேலை நமக்காக இறக்கி. சம்டைம் அந்த பட்டன் மிஸ் ஆயிடுது.
பாருங்க, சூப்பராக அந்த இதுவே மாற்றி கொடுக்கும். L1 R1 press பண்ணால் ஓ ரொம்ப போயிடுச்சு. இதை விட போக போக டஃப்பாக இருக்கும். இது பாருங்க, இதான் சரியான டஃப்பு. இதெல்லாம் நம்ம இருக்குது. எகிரி அதை பிடிச்சிக்கணும். ஓகே, இப்போ அதை விட்டுடணும், கீழே வந்துடணுமா? போய் இந்த பக்கம் பிடிக்க முடியுமா பார்க்கணும். சரி, ஓகே, இப்படி போய் பார்க்கணும். முடியாது, இதுக்கு மேலே மூவ் பண்ண முடியாது. இதை வந்துட்டு இப்போ என்ன கதைன்னா, இவரை கிக் பண்ணிட்டு அந்த கம்பியை பிடிக்கணுமா? சரி, ப்ராக்டிஸ் பண்ணிப்போம். இதுதான் கிக்கு. அவ்வளோதான், மீன் பண்ணியாச்சு. சூப்பர். இதெல்லாம் சும்மா ட்ரையல், இன்னும் போக போக செம்ம டஃப்பாக இருக்கும். டொயின் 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 போவோம். என்ன பண்ணணும்? கீழே தான் போகணுமா? ஓகே, இங்கே இது ஃபஸ்ட்டு பிடிச்சிப்போம். எப்படி வச்சுதான் பாருங்க. அவ்வளோதான். இப்போ இங்கே ஒரு ஜம்ப், இங்கே ஒரு ஜம்ப், அவ்வளோதான். இன்னொரு வேர்ல்டு வந்தாச்சு.
என்ன பண்ணணும்? ஓகே, நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக அதை ரூட் பண்ணி கொடுக்குது பாருங்க. இது ஏதோ டஃப் இருக்கு. சூப்பரா கத்துது பாருங்க. சூப்பரா இருக்கு கத்துது. அது டச் பண்ணா கூட நம்ம ஓகே, அடுத்த வேர்ல்டு போயாச்சு. சூப்பர். இது போல இந்த கேம் சூப்பரா மேரியோ போல போய்கிட்டே இருக்கும். நான் போக போக செம்ம டஃப்பா இருக்கும், இருந்தாலும் அட்வென்ச்சரா இருக்கும் நம்ம விளையாட விளையாட. பார்த்து tennis in the trouble 2 points அடிச்சாச்சு. அடுத்தது புது வேர்ல்டு. இதுல போக முடியுமா? கிரீப்பி கேஸ்டல். இது என்ன இது? ஃபாரஸ்ட். சரி, கிரீப்பி கேஸ்டலுக்குள்ள போய் பார்ப்போமா? டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே போலதான் ஜம்ப் பண்ணிக்கிட்டே போகுது. இங்க எவனோ ஒருத்தன் அவனை காப்பாத்துங்க. பாவம் இருக்கு. அது எப்படி பறக்குது? சிரிப்பாகுது இதை பார்த்தா. கிராஃபிக்ஸ் மாயஜால உலகங்கள். ஏன்னா கத்திலாம் இருக்கு. மேரியா போல தான் பண்ணியிருக்காங்க இந்த கேம். சிரிப்பா இருக்கு. இது என்ன பண்ண சொல்லுது? L and square. Okay okay, down press பண்ணி ஸ்கொயர் அடிக்கணும். அது ஒரு பாயிண்ட். இது ஏதோ டைமண்ட் போல இருக்கு. அதுக்கும் பாயிண்ட்ஸ் இருக்கு. இது பின்னாடி பக்கம் பார்த்துன்னு. ஓ, அதில் பட்டாலே ஆனால் பரவாயில்லைங்க, அவுட் ஆகல. இங்கே ஏதோ இருக்கு. ஃபுல்லாக மண்டை ஓடு மாதிரி. என்ன கதை இது? ஓகே ஓகே, இந்த வழியா போய் தான் அவனை காப்பாற்றணும் போல. எப்படி இது? ஓகே ஓகே, அது மறைஞ்சிருக்கு. அதுல என்ன இருக்குன்னு தெரியாது உங்களுக்கு. உள்ள போனேன் மாட்டிட்டீங்க. இங்க தான் நம்ம பார்த்தோம் ஃபர்ஸ்ட் என்ன. அப்போ ஒன்றை விட்டு ஒன்று ஜம்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது ஜம்ப் பண்ணும்போதே மாட்டிக்கிட்டேன். இந்த பக்கம் போய் பார்க்கலாம், இங்க என்ன இருக்கு?
அது சொல்றது அதே போராளி ஏதாவது சும்மா போக போக கேம் இன்னும் டஃப்பாக இருக்கும். மாப்பி எங்கே போச்சு? ஏன் மாப்பியே இல்லாம நம்ம ஹெல்ப் பண்ணோம். பிடிச்சி டக்குன்னு மாப்பி இல்லாம எப்படி? வாட்டர் அது என்ன ஏதோ ஒரு மாதிரி டக்குன்னு சிரிப்பா இருந்தது. இப்போ ஆக்சுவலாக அவன்கிட்ட போய் மோதிட்டோம். இது போல தான் டஃப்பாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு பட்டும் போது நம்ம ரெடியாக இருக்கணும் கிக் பண்ண.
ஓகே, காப்பாற்றிடலாம். முள்ளு செடி மாட்டினா கதை கந்தல். இது என்ன ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணுறது கேம். அதுவும் முள்ளு செடி மாட்டுச்சுன்னா நம்ம கதை கந்தல். அப்ப என்ன பண்ணணும் இங்க? இது என்ன பீட்ரூட் போல இருக்குது பூச்சி. அதுல பூச்சி இருக்கிறத பார்த்தா பூச்சி சாப்பிடுது பாரு, ரெடியா இருக்கான். இந்த மரம் ஏதோ ஒரு பீட்ரூட் பண்ணினே இருக்கான். அப்படியே இன்ட்ரெஸ்டா போயினே இருக்கு பாரு. மாட்டினா முடிச்சுட்டான். இந்த முள்ளங்கி பிடிச்சா கொஞ்சம் பாயிண்ட் வரும். இதுக்கு பேர் தான், இந்த கேமுக்கு பேரு மிரட்டல் அடி. அப்பா எப்படி தப்பிச்சோம் பாருங்க. ஓ ஓகே, இது மரம்லாம் வந்து ராட்சச மரம், நம்ம பிடிச்சிக்கும் தப்பிச்சுக்குவோம். அவ்வளோதான், முடிச்சாச்சு. செகண்ட் வேர்ல்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எவ்வளோ சூப்பராக போகுது பாருங்க இந்த கேம். அப்படியே ஒரு மாதிரி அட்வென்ச்சரா சம்திங் கிரிப்பியா அப்படியே போய்கிட்டே இருக்கும் அந்த கேம். விளையாடிட்டே இருக்கலாம், நைஸா இருக்கும்.
இந்த வேர்ல்டு முடிச்சாச்சு. அடுத்தது கிரீப்பி கேஸ்டல் முடிச்சாச்சு. ஃபாரஸ்ட் இதுக்குள்ள போலாமா? இனிஷியலா கொஞ்சம் அப்படியே நைஸா போய்கிட்டே இருக்கும். அப்புறம் போக போக கொஞ்சம் டஃப் ஆகிடுவாங்க கேம். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்த வேர்ல்டு போல இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டஃப் ஆக்குவாங்க. இது என்ன இது? ஒரு மாதிரி சவுண்ட் சிரிப்பாகுது. அதுல ஜம்ப் பண்ணாரு. இதெல்லாம் பட்டர்ஃப்ளை, இதெல்லாம் தேனீக்கள். சூப்பராக இருக்கு இந்த வேர்ல்டு. இது பாத்தீங்களா, நசுக்கிடும் நம்ம. ஒரு லெவலுக்கு மேலே ஆட ஆரம்பிச்சிங்கன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இனிஷியலாக கொஞ்ச நேரம் அவுட் ஆகுங்க. மேக்ஸிமம் தெரிஞ்சு ஒரு 10 வேர்ல்டு வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் டஃப் ஆயிடும். ரொம்ப டிஃபிகல்ட்டி வேர்ல்டுலாம் இருக்கும். சின்ன கேப்ல எஸ்கேப் ஆகிற மாதிரி வரும். பாருங்க, எங்கே வச்சிருக்கான் பாருங்க இந்த காயின்ஸ். இது பிடிச்சா கொஞ்சம் பவர் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாறை இப்போ மூவ் ஆகும். அவ்வளோதான், நசுக்கிச்சு பாருங்க. அதுக்குள்ள நீங்க ஜம்ப் பண்ணணும். அவ்வளோதான், இப்படிதான் எடுக்கணும். இந்த கேப்ல கடாவட்டு பாருங்க, நசுக்கிறாங்க போட்டு. இங்கதான் சம்திங் இருக்கு விஷயம். கேர்ஃபுல்லாக வரலாம். பாப்பி காப்பாத்து, காப்பாத்திட்டே போச்சு. என்ன பண்ணுது ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதான் நசுக்குது. அப்போ நம்ம அந்த கேப்ல இப்படிதான் தப்பிக்கணும். இங்க இவரு கொஞ்சம் காப்பாத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் சிறை அடைச்சிருக்காங்க. ஏன் இது மாதிரி இவங்க எல்லாரும் வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. எல்லாரும் மாதிரி எல்லாரும் குடும்பப்படுத்துறாங்க.
எங்க மாப்பி? மாப்பியே இல்லாம இந்த வேர்ல்டு போய்கிட்டு இருக்குது. வந்தாச்சு. ஓகே, தேர்ட் வேர்ல்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஏய், tennis in the trouble. Okay, live இதோட கம்ப்ளீட் பண்ணலாம். நம்ம இன்னொரு ஒரு லைவ்ல சந்திக்கலாம் நண்பர்களே. ஆன்லைன்ல சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.